அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNUSRBல மிக முக்கியமான topic prefix and suffix. Sir prefix சஃபிக்ஸ்ல நம்மளுக்கு கொஷின் வருமா? வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது புக்கில் நிறைய இருக்கு. அப்போ நிறைய இருக்கக்கூடியதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ புக்கில் என்னென்னலாம் ப்ரிஃபிக்ஸில் இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ எப்படி சார் கொஷின் கேட்பாங்க? ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ ஒரு வார்த்தை கொடுத்துருவாங்க. அப்போ அது முன்னாடி என்ன போடணும்? முன்னாடி போடுற மாதிரி இருந்தால் ப்ரிஃபிக்ஸ், அதே ஒரு வார்த்தையில பின்னாடி போடுற மாதிரி இருந்தா சஃபிக்ஸ். அவ்வளவுதான் யா. முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை நீ சேர்க்கிற அப்படின்னா அது ப்ரிஃபிக்ஸ். அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஏதாவது நீ சேர்க்கிறன்னா சஃபிக்ஸ். அப்ப முன்னாடி சேர்க்கக்கூடிய அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு என்ன மீனிங்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா போதும். அப்ப என்ன மீனிங்னு தெரிஞ்சதுன்னா என்ன வார்த்தையோடு அதை சேர்க்கணும்னு உனக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா இருபத்தி மூணு நடைபெற்ற தேர்வுல ஒரு கீ கொஷின் கேட்டாங்க, ஞாபகம் எல்லாருக்குமே இருக்கும் எஸ்ஐல. அந்த கீ கொஷின் நம்மளுக்கு மார்க் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், அப்போ இந்த வாட்டி வரதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய நம்ம லைனை என்ன பண்ண போறோம், அப்படியே மூவ் ஆன் பண்ண போறோம். சரிங்களா? அப்போ சஃபிக்ஸ்னா பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை சேர்ப்பது. அப்போ இதற்கு மேக்சிமம் நம்ம கிராமர் படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்ரலாக பேசக்கூடிய வார்த்தை தெரியும். ஃப்ரெண்ட்ஷிப், அப்போ ஷிப்பு இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ சஃபிக்ஸ் அவ்வளோ அளவுக்கு பிரச்சனை வராது. நம்மளுக்கு ப்ரிஃபிக்ஸ் தான் என்ன போடணுன்றது கரெக்டாக தெரியணும். சஃபிக்ஸுக்கும் மீனிங் வேணும் தான், இருந்தாலும் என்ன சொல்கிறேன், ப்ரிஃபிக்ஸ் நம்ம கரெக்டாக மேட்ச் அவுட் பண்ணணும். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே பார்க்கலாம். மிக முக்கியமாக ஸ்கூல் புக்கில் என்ன காணப்படுகிறதோ அதற்கான மீனிங்கை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும், அழகாக இந்த தேர்வை நம்ம என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இங்கே வாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபிக்ஸை பார்க்க போகிறோம். சரியா? அதில் முதல்ல நம்ம போ பார்க்கக்கூடியது எல்லாமே என்ன வார்த்தை வேர்டு இருந்தால் முன்னாடி என்ன போடுவோம், இதுதான் பார்க்க போகிறோம். சரியா? அதே மாதிரி சஃபிக்ஸ்னா பின்னாடி என்ன போட போகிறோம், இந்த வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அன் ஃபர்ஸ்ட் அன் என்னது? Not, not happy, not fair. அப்போ அன்ஹாப்பி, அன்ஃபேர். புரியுதா? அப்படிதான் போடணும். அன்னுக்கு என்ன மீனிங்னா நாட். இதுதான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அன்ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இல்லை. நான் எக்ஸாம்பிள் இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தேன், நல்லா பாஸ் ஆகிட்டு சந்தோஷமா இருந்தேன். இந்த எக்ஸாம் என்ன ஆயிடுச்சு, எனக்கு லைட்டாக தவறிடுச்சு, நான் ரொம்ப எப்படி இருக்கேன், அன்ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அப்போது அண்ணன் என்னது? Not, not ஹாப்பியாக இருக்கேன், அந்த மீனிங்கு. அதை கருத்து பாரு. டிஸ், டிஸ்ன்னு என்னது? அதுவும் ஆப்போசிட்டாக சொல்லக்கூடியது. ஒரு விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக சொல்லும்போது டிஸ்ஸு. இப்போ எக்ஸாம்பிள் பார், அக்ரி பண்ணுறேன், நான் ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறேன், ஏற்றுக்கொள்கிறேன்ப்பா. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதை டிஸ்அக்ரி மறுக்கிற, ஆப்போசிட். ஒரு விஷயத்த லைக் உங்களுக்கு தெரியும், ஏதாவது ரீல்ஸோ ஏதாவது ஷார்ட்ஸ் பார்க்கும்போது லைக் இருக்கும், கீழே டிஸ்லைக் இருக்கும். லைக் அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? டிஸ்லைக், அவ்வளவுதான் சார். அப்போ எல்லாத்துக்குமே அண்ணுனாலும் நாட்டுன்றீங்க, டிஸ்னாலும் நாட்டுன்னு சொல்றீங்க, எது வந்தாலும் இப்படிதான் இருக்குமா சார்? கிடையாதுபா. நம்ம கொஷினுக்கு ஏற்ப போடணும். அப்போ அன்ஹாப்பி நான் சந்தோஷமாக இல்லை, அக்ரி பண்ற நான் ஏற்றுக்கொள்ள, அதனால டிஸ்அக்ரி. அப்ப அந்த வார்த்தை என்னவோ இதற்கு முன்னாடி என்ன போடணும்னு தான் நம்ம பார்க்கணும். புரியுதா? அதற்கு முன்பு நம்ம என்ன போடணும்னு பார்த்தா போதுமானது. இப்ப இங்க பார், இன் இன்னும் என்னதுன்னா வித்தவுட் இல்ல நாட். அதுவும் இன்னும் என்னது இன்னு இல்ல வித்தவுட் என்னது நாட், ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப இங்க பார், இன்னா என்னது வித்தவுட் அல்லது அதுவும் not. Indifferent, different அது எப்படி இருக்கு? இன்டிஃப்ரெண்டா இருக்கு. சரியா? அக்வரேட், அக்வரேட் என்னது? இன்அக்வரேட். அப்ப இதுவும் நாட்டு தானா சார்? இதுவும் கிடையாதானா சார்? கரெக்டு. இதுவும் வித்தவுட் டிஃப்ரெண்டா இருக்கான், வித்தவுட் டிஃப்ரெண்டா இருக்கான். அப்ப இதுவும் நம்மளுக்கு மீனிங் தெரியணும். ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் ஐயா, அதுதான் பிரச்சனை. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுக்கு உள்ள புக்குக்குள்ள போகும்போது போகும்போது சூப்பரா இருக்கும் பாரு. ரீனா தெரியும், அகைன் அகைன் திரும்ப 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 ரீஓப்பன் பண்ணுங்க ஸ்கூலை, ரீதிங்க் பண்ணுங்க, திரும்ப திரும்ப எழுதுங்க, ரீரைட் எழுதுங்க, திங்கிங் திரும்ப திரும்ப ரீதிங்கிங் பண்ணுங்க. அப்போ ரீன் என்னது? அகைன் அகைன் திரும்ப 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 பண்ணுங்க. அப்போ இந்த ஸ்லைடில் நம்ம என்ன பண்றோம்? மிக முக்கியமானதை பார்க்குறோம் இந்த ஸ்லைடில். சரியா? இந்த ஸ்லைடை பாரு, அண்ணனா நாட்டு அன்ஹாப்பிஸ் அப்படின்ற ஒரு மீனிங். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். டிஸ்னா ஆப்போசிட், எதிர்பக்கமாக, ஏற்றுக்கொள்கிறேன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இல்லை லைக் டிஸ்லைக் அந்த மாதிரி. இன்னும் எப்போ பயன்படுத்தணும்னா வித்தவுட் கிடையாது அப்படின்ற பட்சத்துல இன்டிஃப்ரெண்ட், இன்அக்யூரேட். சரியா? ரீனா திரும்ப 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 திரும்ப. அப்போ ரீரைட், ரீ அகைன், ரீ ஓப்பன் அதெல்லாம் கூட சொல்லலாம். நம்ம ஜஸ்ட் புரியணும்னு ரெண்டு எடுத்துக்காட்டு. நான்சென்ஸ் சொல்லுவோம்ல, நான் ஸ்டாப். அப்ப நானா நோன் தான் அர்த்தம், கிடையாது. நான்சென்ஸ் அல்லது என்ன போடலாம்? நான் ஸ்டாப்பு. அப்போ நானா உங்களுக்கு தெரியும் கிடையாது. Nonsense fellow, non stop, non frictional story, non frictional story, frictional story கற்பனை கதை, கற்பனை கதை அல்ல அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஐஆர் இது ரொம்ப முக்கியம். சரியா? இதுவும் நாட் தான், ஆனா என்னது? இன்எபிலிட்டி டு. அப்போ இர்ரெகுலர், இர்ரெகுலர். அப்ப என்னது? இர்ரெகுலர். அப்போ ரெகுலரா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அது பின்னவா இருக்கு? இர்ரெகுலரா இருக்கு, ஒழுங்கா கிடையாது. அப்போ ரேஷனல் நம்பர் எல்லாருக்கும் தெரியும். ரேஷனல் நம்பர் மேக்ஸ்ல இர்ரேஷனல் நம்பரா போயிட்டு இருக்கு. இது ரொம்ப முக்கியமானதுப்பா.
இது முக்கியமானது. அப்போ இன்னெபிலிட்டி அதை ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? மிஸ், மிஸ் என்னது? தப்பா நடந்துக்கிறது, ராங்கா ராங்கு. அப்போ புரிஞ்சுக்கிட்டா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் நல்லா புரிஞ்சுக்கல. பிஹேவியர் எப்படி இருக்கு? மிஸ்பிஹேவியரா இருக்கு. அப்ப மிஸ்னா பேட்லி அல்லது ராங்லி அல்லது என்னது மிஸ்னா தப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. எம்ஐஎஸ் இதுவும் முக்கியமானது, இதுவும் முக்கியமானது பத்திரிவுக்கு. ஐஎம் இம், அதனால என்னது? Not impossible. பாசிபிள்னா முடியும், இம்பாசிபிள்னா முடியாது. பர்ஃபெக்டா இருக்கு, இம்பர்ஃபெக்டா இருக்கு, ஒன்றும் இல்லை. அந்த வார்த்தைக்கு என்ன போடணும்னு உனக்கு தெரியணும். பழக பழக பாலும் புளிக்குன்ற மாதிரி உனக்கு அந்த வார்த்தை திரும்ப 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 பார்க்கும்போது உனக்கு புரிஞ்சிடும். பாசிபிள்னா இம்பாசிபிள், பர்ஃபெக்ட்னா இம்பர்ஃபெக்ட். அப்போ எங்கெல்லாம் இம் போடணும், எங்கெல்லாம் இன் போடணும், எங்கெல்லாம் மிஸ் போடணும், அதெல்லாம் உனக்கு தெரியணும். அப்போ இந்த ஸ்லைட்ல பாரு, நான் ஸ்டாப் நான் சென்ஸ்னா கிடையாது, இருநாளும் கிடையாது. ஆனால் இன் எபிலிட்டி டு, மிஸ்னா ராங்கு அல்லது பேட்லி, இம்னா நாட்டு இன்எபிலிட்டி, அதுவும் பார்க்கணும். இம்பாசிபிள் அப்படின்னு சொல்றோம்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இம்பாசிபிள் நிறைய போட்டித் தேர்வுல வந்திருக்கு, இம்பர்ஃபெக்ட் நிறைய போட்டித் தேர்வுல வந்திருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டுட் அதுவும் நிறைய வந்திருக்கு, அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டுட் இது வேணா சொல்லலாம். இர்ரெகுலரும் நிறைய தேர்வுல வந்திருக்கு, நான்சென்ஸ் இதுவும் நிறைய தேர்வுல வந்திருக்கு. அடுத்து சஃபிக்ஸை பார்க்க போறோம். ப்ரிஃபிக்ஸ்ல மிக முக்கியமானதை பார்த்தாச்சு, இப்போ சஃபிக்ஸை பார்க்க போறோம். சஃபிக்ஸ்ல பின்னாடி ஃபுல், ஃபுல்லுனா ஃபுல்லா நிறைஞ்சு போச்சு, சரியா? பீஸ்ஃபுல், பீஸ்ஃபுல்லா இருக்கு, சார்ஃபுல் அப்ப அமைதியா இருக்கு, அந்த மாதிரி சொல்ல அப்பெல்லாம் ஃபுல் பயன்படுத்திக்கலாம். ஒரு விஷயம் நிறைய அடையும் போது. லெஸ்னா வித்தவுட், இது முக்கியம்பா. ஃபுல்லுனா எல்லாருக்கும் ஃபுல் பீஸ்ஃபுல்லா இருக்கு, அமைதியான இருக்கு. அப்போ லெஸ்னா வித்தவுட் கிடையாது. யூஸ்லெஸ் ஃபெலோ, நீ யூஸே கிடையாது, யூஸ்லெஸ் ஃபெலோ. மர்சிலெஸ் கருணையற்றவன் அப்படி சொல்றோம்ல, அப்போ நீ லெஸ்ஸை பயன்படுத்திக்கலாம். அப்போ லாஸ்டா எல்இஎஸ்எஸ்ன்னு என்னது? வித்தவுட், அதை ஞாபகம் வச்சுக்கோ, முக்கியமானது. ஐயா ஐஎன்ஜில முடியுதுன்னா ஒரு விஷயம் ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, சம்திங் ஹேப்பனிங், ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. டூயிங், வில்லிங், அப்போ இந்த மாதிரி விஷயம் வரும்போது தான் ஐஎன்ஜி வரணும். அப்போ டூயிங், வில்லிங் அது வரும்போது என்னவா இருக்கணும்? ஐஎன்ஜில இருக்கணும். ஏபிள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு விஷயம் நம்மளால முடியும்னா ஏபிள். அப்போ அன்னேபிள், அப்போ முடியாது. கம்ஃபர்டேபிள், கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம். ஏபிள்னா முடியும், கரெக்டு தானே, என்னால் முடியும், அதான் ஏபிள். அப்போ இதில் சஃபிக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சஃபிக்ஸில் மெயினாக ஃபுல், பீஸ்ஃபுல், அமைதியாக.
லெஸ்னா வித்தவுட், சரியா ஞாபகம் வச்சுக்கோ, முக்கியம். ஐஎன்ஜினா ஏதோ ஒரு விஷயம் சம்திங் ஹேப்பனிங் நடந்துகிட்டு இருக்கு. ஏபிள்னா நம்மளால முடியும். இதுல ஒரு இடி, இடிலாம் உங்களுக்கு தெரியும், முடிஞ்சு போன வார்த்தைகள். போன வீடியோலாம் சொல்லி கொடுத்துருப்பேன். பாஸ்ட் டென்ஸ் இதில் முடியும், இடியில் முடியும், இஎன்ல முடியும், வெறும் என்ல அதிகபட்சமான வார்த்தைகள். அப்போ அன்எக்ஸ்பெக்டட் இடியில் முடிஞ்சிருச்சு. அப்ப இடி இது பேசிக் தான், முடிஞ்சு போன வார்த்தை. எல்ஒய் சொல்லிட்டேன், அட்வர்ப் தான் அதிகபட்சம் இதில் முடியும். அதிகபட்ச வார்த்தைகள் எல்ஒயில் முடியும். யூஸ்லெஸ்லி எல்ஒயில முடியுதா? லோன்லி எல்ஒயில முடியுதா? அப்ப எல்ஒயில் முடியக்கூடிய வார்த்தை நம்மளுக்கு தெரியணும். அன்ஃப்ரெண்ட்லி சஃபிக்ஸ் வார்த்தைகள் எல்ஒயில் அதிகபட்சம் முடிந்தால் அது அட்வர்ப். ஐவிஇ வந்து அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்ன்றது என்னன்னு சொல்லி கொடுத்தேன், நவுனுக்கு கூடுதல் தகவலை தருவதே அட்ஜெக்டிவ். அந்த வார்த்தைகள் அதிகபட்சத்தில் முடியும், ஐவிஇல முடியும். இதெல்லாம் கீவேர்டுப்பா. ஏன்னா இதெல்லாம் பார்த்தா நம்ம என்ன பண்ணலாம், அழகா எழுதிடலாம். மென்ட் எல்லாம் தெரியும், நவுனு, மூமெண்ட், டெவலப்மெண்ட், அந்த மாதிரி மென்ட்டில் முடிஞ்சா அது என்னது நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிக்கக்கூடிய வார்த்தைகள். மூமெண்ட், டெவலப்மெண்ட், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ சஃபிக்ஸை பொறுத்த வரைக்கும் இடியில் முடிஞ்சா பாஸ்ட் டென்ஸு, இஎன் அல்லது என்னு. அதுக்கடுத்து எல்ஒயில் முடிஞ்சா அட்வர்பு, அதிகபட்சமான வார்த்தைகள். ஐவிஇல முடிஞ்சா அட்ஜெக்டிவ். அதுக்கடுத்து மென்ட், எம்இஎன்டி மென்ட் முடிஞ்சா நவுன், நவுன் அதான் மூமெண்ட், டெவலப்மெண்ட். புரியுதே இல்லையா? பேசிக் ப்ரிஃபிக்ஸில் சஃபிக்ஸில் இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். புக்குக்குள்ள இருக்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, புக்கில் இருக்கிறது சைல்டு வுட்டு, பின்னாடி போட்டால் சஃபிக்ஸ், முன்னாடி போட்டால் என்னது ப்ரிஃபிக்ஸு. நூன் என்ன பண்ணலாம், மேலே கொடுத்துருக்காங்க பார், இது முடிஞ்சிருச்சு. மேலே பண்ணலாம் நூன் ஆஃப்டர் நூன். ரிலேஷன்ஷிப் புக்கில் இருக்கிறத சால்வ் பண்ணுறோம். ஹாப்பி இப்போதான் பார்த்தோம், unhappy, dangerous, wonderful, countless, patient என்னது இம்பேஷண்ட், ஐஎம். அதுக்கடுத்து என்னது எக்ஸைட்மெண்ட், பர்ஃபெக்ஷன், இதெல்லாம் முடிஞ்சுதா? இதை அப்படியே நோட்டில் எழுதி வச்சுக்கோ. சைல்டுஹுட் ஞாபகம் வச்சுக்கோ, afternoon, relationship, unhappy, dangerous, wonderful, countless, impatient, excitement, அதுக்கடுத்து பர்ஃபெக்ஷன். இது எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோ. அழகா புக்கில் இருக்குது, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஆன்சர் பண்ணியிருக்கோம். புரியுதா? இதெல்லாம் தெளிவாக பார்த்து வச்சுக்க. அதே ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் அதே அப்படியே புக்கு ஏழாவது புக்கில் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கொடுத்தா உனக்கு கேட்பாங்களா மாட்டாங்களா? கட்டாயமாக கேட்பாங்க. ஒன்னே ஒன்று மட்டும் சால்வ் பண்ணியிருக்காங்க. இது ப்ரிஃபிக்ஸாக இருக்கலாம், சஃபிக்ஸாக இருக்கலாம், ஆனால் இதுக்கு ரூட் இது கரெக்டாக என்ன பண்ணணும்? மேட்ச் பண்ணணும். சரி, இங்கே பாரு, அப்படியே ஃபர்ஸ்ட் ஒன் அவனே கொடுத்துட்டான் புக்கில். இப்போ ரெண்டாவது பாரு, ரெண்டாவதுக்கு என்ன ஆன்சரு? ஐஎஸ்எம். அதுக்கடுத்து ரெண்டு இதுக்கு டைவர் என்ன ஸ்லேவ்? என்ஸ்லேவ், என்ஸ்லேவ்டு, இன்அனிமேட், நேக்குட்னஸ். இப்போ இது ரொம்ப முக்கியமானது, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோ. அழகா மேட்ச் பண்ணணும். சரியா? Patriotism, diversities, enslaved, inanimated, nakedness, இப்படி கூட நீ போட்டு வச்சுக்கோ. போட்டுட்டு அப்புறம் எழுதி வச்சுக்கோ. சரியா? ஒன்னே ஒன்று மட்டும் அவங்க அழகா முடிச்சு கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கிறது நான் உங்களுக்கு அழகா சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ரிஃபிக்ஸோ சஃபிக்ஸோ கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்? மேட்ச் அவுட் பண்ணணும். இங்கே பாரு, இது suffix, suffix, N prefix, prefix, suffix, suffix. Underline பண்ணியிருக்கேன் பாரு. இல்லை இந்த சைடு எழுதிரு. ப்ரிஃபிக்ஸ் வார்த்தைகள், சஃபிக்ஸ் வார்த்தைகள், சஃபிக்ஸ் வார்த்தைகள், சஃபிக்ஸ் வார்த்தைகள், ப்ரிஃபிக்ஸ், இது சஃபிக்ஸ். ஏன்னு பார்த்தோன்னா என்ன வார்த்தை ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸ்னு உனக்கு தெரியணும். அது தெரியாம போச்சு அப்படின்னா நம்மளுக்கு பண்ண முடியாது. அப்போ அழகா பார்த்துக்கோ, புக்கில் இருந்து சால்வ் பண்ணியிருக்கேன். கீழே பாரு, அதே தான் கொடுத்துருக்கான் டிக்ஷனரி வார்த்தைகள், ஆனால் ஆன்டனம்ஸ் ஆப்போசிட்ல என்ன வரும்னு கேட்குறான். அன்பிரிவலண்ட் இங்கே பாரு, இங்கே அன்போடலாம். இன்அனிமேட் இதை பார்த்துட்டோம். டிஸ்கிரிமினேஷன் இது பார்த்துருக்கோம். எம்டினா எம்டி நெஸ் இல்லை எம்டி லெஸ்ஸு, எம்டி நெஸ்ஸு போடலாம். இங்கே ஐஓஎன் போடலாம், என் லேர்ன்டு போடலாம், இல்லை என்ன போடலாம், லேர்ன்டுன்னு இடி போடலாம். இதுக்கு எப்படி வேணாலும் மாற்றி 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 நம்ம போடலாம். ஆக மொத்தம் ஆப்போசிட் வேர்டாக இருக்கணும், அவ்வளவுதான். ப்ரிஃபிக்ஸோ சஃபிக்ஸோ.
அப்போ நல்லா பாரு, இந்த புத்தகத்தை பாரு, இது சால்வ் பண்ணியிருக்கோம். இதுல இருக்கக்கூடியது ஆப்போசிட்ல அப்படியே அன்னு இம்மு ஐஓஎன்னு நெஸ் போட்டிருக்கோம். எம்டி லெஸ் அப்படி கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ போட்டுனா போடு, எம்டி லெஸ் எப்படி வேணா போடலாம். சரியா? கம்யூனிகேஷன் ஐஓஎன் போடலாம். கம்யூனிகேட்னா கம்யூனிகேஷன் எப்படி போடலாம், சஃபிக்ஸில் ஆப்போசிட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுறோம். லேர்ன்டுனா வெறும் லேர்ன்டுன்னு போடலாம், இல்லை என் லேர்ன்டு எது வேணா போடலாம். சரியா? இப்போ எட்டாவது புத்தகம் ஐயா, இதான் ரொம்ப முக்கியமானது. ரீனா உனக்கு தெரியும், திரும்ப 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 ரீரைட். பை ரெண்டு, பை சைக்கிள், பை சைக்கிள். இது முக்கியம். எக்ஸ்பெக்டட் என்ன எக்ஸ்பெக்டட், அன்எக்ஸ்பெக்டட். நான் எக்ஸ்பெக்டட் பண்ணிட்டு இருந்தா அது என்ன ஆயிடுச்சு, அன்எக்ஸ்பெக்டடா மாறி போச்சு. இப்போ இது ரொம்ப முக்கியமானது ஐயா, போட்டி தேர்வு நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அன்எக்ஸ்பெக்டட் நிறைய தேர்வுல கேட்டிருக்கான். இப்போ இந்த பாக்ஸ் பார், ரீனா அகைன் திரும்ப திரும்ப, அண்ணா கிடையாது நாட், இதுவும் முக்கியம். அன்கைண்டு இதுவும் கேட்டிருக்காங்க. டிக் பண்றேன் பார். ப்ரீனா முன்னாடி, ப்ரீ ரீடிங், ப்ரீ ரீடிங் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெஸ்பெக்டா இருக்கான், என்னென்ன இருக்கான், டிஸ்ரெஸ்பெக்டா இருக்கான். சென்ஸ் என்ன சென்ஸ், நான்சென்ஸ், மிஸ் பிஹேவியர் ரொம்ப முக்கியம். இந்த பாக்ஸ்ல இதுக்கான மீனிங் இங்க கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டா பார். ரீனா அகேண்டுபா, அண்ணுனா நாட்டுப்பா, ப்ரீனா பிஃபோர், டிஸ்னா நாட்டு நாட்டு நாட்டு, அதுக்கப்புறம் நான்னா நாட்டு, சரியா? மிஸ்னா ராங். இதை பார்த்துட்டு அதற்கான ஒரு எக்ஸாம்பிளும் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. இப்போ இது கீழே வந்து அப்படின்னா இந்த பாக்ஸ் பார், இந்த பாக்ஸ் எல்லாமே பாக்ஸ்ல இருக்கு. கட்டாயமான நம்மளுக்கு கொஸ்டின் என்ன லாக், அன்லாக். அப்போ கீ கொடுத்துருந்தான் இந்த வாட்டி தேர்வுல, கீபோர்டு, கீ லாக், அதுதான் தப்பு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அதுக்கு மார்க் கொடுத்துட்டாங்க. சரியா? கீ லாக் வரும்னு கொடுத்துட்டாங்க. ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கணும். ரீரைட் பார்த்தாச்சு. டிஸ்லைக், அன்சேஃப், சேஃபா இருக்கு எப்படி இருக்கான், அன்சேஃபா இருக்கான். மிக்ஸ் என்ன மிக்ஸ், ரீமிக்ஸ், ரீலொகேட்டட், டிஸ்க்ளோஸ் என்ன close, disclose, disowned, unlucky person என்ன person, unlucky person, unhooked, untruthed, distrusted. புரியுதா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அப்போ இதுல எது சார் அதிகமா எக்ஸாமுக்கு வரும்? அன்லாக்டு வரும், அன்ட்ரூத், அன்ஹூக்டு, அன்லக்கி வரலாம், அன்சேஃப் இது வரலாம். சரியா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. மிச்சம் இருக்கிறது தான் ஜென்ரலா இருக்கக்கூடியது, அதனால அது கேட்காததுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போ சஃபிக்ஸ் பர் ஹாப்பினஸ், கலர். அப்ப கலர் என்னது? Colour full. ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு ஷிப்பு.
புரியுதா? அப்போ சஃபிக்ஸ் என்பது பின்னாடி சேர்ப்பது. அழகா பின்னாடி உனக்கு என்ன பண்ணிருக்காங்க? படிப்படியாக சேர்த்திருக்காங்க. இப்ப இங்க வர் சில வார்த்தைகள் சஃபிக்ஸ்ல சேர்க்கும் போது லைட்டா மாறி வரும். சரியா? ஃபேட்டர், ஐஎன்ஜி சேர்த்திருக்காங்க, சேஞ்சேபிள். இங்க பாரு, சில வார்த்தைகள் சேர்க்கும் போது சஃபிக்ஸ்ல ஏதாவது வார்த்தை சேர்த்து எழுதுற மாதிரி வரும், இல்ல ஏதாவது வார்த்தை நீக்கி எழுதுற மாதிரி வரும், இல்லையா அப்படியே சேர்த்து எழுதுற மாதிரி வரும். எவ்வளவு சூப்பரா புக்ல கொடுத்துருக்கான் பாரு. சஃபிக்ஸ் வார்த்தை சேர்க்கும் போது ஒண்ணு கூடுதலாக ஒரு வார்த்தை போட்டு வரலாம், இல்லையா ஒரு வார்த்தை நீக்கப்பட்டு வரலாம், இல்ல ரெண்டு வார்த்தை சேர்ந்து வரலாம். புரியுதா? யூஸ்லெஸ் இதை பார்த்தாச்சு. பியூட்டிஃபுல். அப்ப இங்க பாரு, சில வார்த்தை அடிச்சு மாறி கூட வரலாம். பியூட்டிஃபுல். லையிங், சில வார்த்தை அப்படியே நீக்கிட்டு புதிய வார்த்தை போட்டு கூட வரலாம். சஃபிக்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. வார்த்தைய சேர்ந்து வரலாம், புதுசா ஏதாவது ஒரு வார்த்தை இருக்க வார்த்தை நீக்கப்பட்டு வரலாம், இல்ல அப்படியே சேர்த்து வரலாம், இல்ல இருக்கக்கூடிய வார்த்தை அப்படியே சேர்ந்து வரலாம், இல்ல நீக்கப்பட்டு புதுசா ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு கூட வரலாம். புரியுதா? இதுதான் சஃபிக்ஸ். இப்படியும் சஃபிக்ஸில் நடைபெறும். ஆப்ஷனை பார்த்து போட்டா போதுமானதா ஐயா? ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ். சரியா? இங்க பார், என்ன கால் எக்ஸசைஸ் பாக்ஸ்ல இருக்கு, கட்டாயமா கேட்பாங்க. என்ன கால்? ரீகால். ரீகால் என்ன கேட்டகரி? Sub category. என்ன ப்ராப்பர்? இம்ப்ராப்பர். ஈக்குவலி. இப்ப இந்த ஈக்குவலி இருக்குல்ல, இப்ப புது புக்ல என்ன மாதிரினா முன்னாடி ப்ரிஃபிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க, சஃபிக்ஸ்ல ப்ரிஃபிக்ஸ்ல என்ன பண்ணா அன்ஈக்குவல். புது புக்ல எல்லாத்தையும் பழைய புக்ல எல்லாத்தையும் மாறி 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 இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன், கம்ஃபர்டேபிள், என்ன அண்டர்ஸ்டாண்ட், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. சக்சஸ்ஃபுல், என்ன கலர்? ட்ரை கலர், மூவண்ண கொடி, நியூலி. புரியுதா? அப்போ அழகா பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்ன பண்ணிருக்கோம்? சால்வ் அவுட் பண்ணியிருக்கோம். ப்ரிஃபிக்ஸ் என்பது முன்னாடி சேர்ப்பது, சஃபிக்ஸ் என்பது பின்னாடி சேர்ப்பது. அதுக்கு நம்ம கரெக்டா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஆன்சரை போட்டிருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இங்கேயும் நைன்த் புக்லையும் என்ன பண்றோமா? ப்ரிஃபிக்ஸ். இப்போ இந்த பாக்ஸ்ல இருக்க டெஃபினிஷன் கூட உனக்கு கேட்கலாம். Prefixes are added to the beginning of the root word. பிகினிங்னா ஆரம்பத்துல. While suffix are added to the end. Prefix முன்னாடி சேர்ப்போம், சஃபிக்ஸ் பின்னாடி சேர்ப்போம், அவ்வளவுதான் ஐயா, வேற ஒன்றும் இல்லையா. இப்போ நம்மளுக்கு அதுல சும்மா ரெண்டு கொடுத்துருக்கான். சப், சப்வே, புரியலையா? அப்ப நம்மளுக்கு அழகா தெரியணும், இந்த வார்த்தை மட்டும் தெரிஞ்சா போதும்.
சப்கான்சியஸா இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது. லீ, சடன்லி, ஹாப்பிலி, ஓஆர்ல முடியக்கூடிய வார்த்தைகள் ஏதாவது இன்வென்டர், டைரக்டர் அது கூட போடலாம். அன்னில் நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அன்ஹாப்பி இப்போ போட்டோம்ல, அன்லக்கி அதை கூட போட்டுக்கலாம். ரீ ரீஓப்பன், ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது, அதை போட்டுக்கலாம். என் என்க்ளோஸ்டு, என்க்ளோஸ்டு சர்க்கிள்னு அதனால என்க்ளோஸ்டுக்கு அதை கூட போடலாம். டிஸ்ஸுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் அதை போடலாம். இருக்கு நம்மளுக்கு தெரியும், இர்ரேஷனல் நம்பர், இதெல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி இஆர்ல என்னெல்லாம் வார்த்தைகள்லாம் முடியுதோ அதை போடலாம். நெஸ்ல என்னெல்லாம் முடியுதோ அதை போட்டுக்கலாம். ஐஎஸ்ல முடியும் டென்டிஸ்ட், எக்கனாமிஸ்ட், படிப்பு சம்பந்தமாக முடியக்கூடியது ஐஎஸ்டியில் முடியும். அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணலாம், அதை போட்டுக்கலாம். புரியுதே இல்லையா? அப்ப சஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸ்ல புக்கில் இருக்கிறது நம்மளுக்கு தெரியணும். புக்கில் இருக்கக்கூடிய தெரியணுன்றதுக்காக அழகா டெஃபினிஷனை படிக்கிறோம். டெஃபினிஷனை படிச்சுக்கோ. இதை நீ என்ன பண்ண, இதை ரெண்டுத்தை மட்டும் பார்த்துக்கோ. இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் புக்கில் மேலே பார்த்தோம்ல, அதை கூட எடுத்து எழுதிக்க போதுமானது. ஏன்னா புதுசாக அவங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் புதுசாக எடுக்கிற மாதிரி எடுத்தால் கூட நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சரபிள் பண்ணலாம். ஏன்னா ஈஸியாக நம்ம படித்தது கனெக்ட் பண்ணக்கூடிய வார்த்தையாக தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. மிஞ்சி போனால் என்ன கேட்பாங்க, ஏதாவது ஒரு ரூட் வேர்டு கொடுத்துட்டு அந்த நாலு ஆப்ஷனில் என்ன வரும்னு கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு ரூட் வேர்டு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷனில் அதுக்கு எது பொருந்தாதுன்னு கேட்கலாம். வேற எதனா கேட்க வாய்ப்பு இருக்கா? வேற எதுவும் இல்லையா? இன்னொரு கட்டம் என்ன பண்ணலாம், மேட்ச்ல கேட்கலாம். மேட்ச் ப்ரிஃபிக்ஸ்க்கு ரூட் வேர்ட்லாம் கொடுத்துட்டு இந்த சைடில் அந்த ப்ரிஃபிக்ஸ் வார்த்தையெல்லாம் கொடுத்துட்டு மேட்ச்ல கேட்கலாம், இல்லை சஃபிக்ஸ் கேட்கலாம். அவ்வளோதான், வேற எதுவுமே கேட்க முடியாது. சரியா? இது tenth book. Illiterary, disqualified, super nature, இது முக்கியமானது ஐயா. மால் நியூட்ரிஷன், சப் அர்பன், இதெல்லாம் முக்கியமானது. சைல்டு வுட் சஃபிக்ஸ் பார், சைல்டுஹுட், எபிலிட்டி, எக்ஸாமினேஷன், இது முக்கியமானது. எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அது முக்கியமானது. அதுக்கப்புறம் சேவ் பிளஸ் ஐஎஸ்ஹெச் இருக்கு, அதனால எஸ்இ போயிடுச்சு, ஐஎஸ்ஹெச் வந்திருக்கு, இது முக்கியமானது. ஆனால் ரவுண்டு பண்ணியிருக்கக்கூடியது முக்கியமானது ஐயா. சரியா? இப்போ எக்ஸசைஸ் பர் அக்வரேட் இது பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். அக்வரேட் என்ன பண்ணுவோம், இன் அக்வரேட். அண்டர்ஸ்டாண்டோ பார்த்தாச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட். புரியுதா? ஈஸி தான். ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் பழக பழக என்ன ஆகிடும், கரெக்டாக வந்துடும். ப்ராக்டிஸ், மால் ப்ராக்டிஸ். பா என்ன வேணா போடலாம். ஒரே வார்த்தை சார், ஒரே வார்த்தைக்கு ப்ரிஃபிக்ஸும் வரும் சஃபிக்ஸும் வருமா சார்? வரும், வரலாம். நான் ஜென்ரலாக ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் எழுதுவேன். சரியா? Technology, biotechnology, fashion, fashionable, டிஃப்ரெண்ட் நம்ம பார்த்தாச்சு, இன்டிஃப்ரெண்ட். சைல்டு பார்த்தாச்சு, சில்ட்ரன் போடலாம், சைல்டுஹுட் போடலாம், இது வேணா போட்டுக்கலாம். National, multinational. இப்போ நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் எழுதுறேன். சஃபிக்ஸ் கூட நம்ம என்ன பண்ணலாம், எழுதிக்கலாம். ஆரிஜின், ஆரிஜினபிள், ஆரிஜினபிள், இல்லை ஒரிஜினல், எப்படி வேணா எழுதிக்கலாம். என்ஜாய், என்ஜாய்மெண்ட், இல்லை என்ஜாயேபிள், எப்படி வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், அதை எழுதிக்கலாம். சரியா? இப்போ இங்க பாரு, he was sleeping comfortably in your couch. அவர் கொடுக்கக்கூடிய படுக்கையில் அவர் எப்படி படுத்துருக்காரு, கம்ஃபர்டபுளா படுத்திருக்காரு. அப்ப கம்ஃபர்டேபிள். ஏதோ ஒரு பொண்ணு என்ன ஓட்டுறா, ஸ்கூலுக்கு எதுல போறா, ரைட் பண்றா, பைசைக்கிள், வெறும் சைக்கிள். அப்ப அதுக்கு என்ன போடலாம், பைசைக்கிள். இப்ப இந்த மாதிரி எக்ஸசைஸ்ல இருக்கிறது தான் நம்மளுக்கு கொஷின் கேட்பாங்க, கரெக்டா பார்த்துக்கணும். சரியா? இந்த மாதிரி there was only dash of people in the theatre and full. It is a illegal. Illegal சந்திரம் சந்தன மரத்தை வெட்டுறது என்னது, இல்லீகல். சந்தன மரத்தை வெட்டுறது என்னது, ஒரு இல்லீகலான வேலை. The dash of the president are be expected from the last half an hour. அப்போ நான் என்ன பண்றேன், பிரசிடென்ட் அரைவல் ஆவாரு, arrival. The man behaved dash in front of crowd. ஒரு மனுஷன் ஒரு க்ரௌடுக்கு முன்னாடி எப்படி பிஹேவ் பண்ணா, அப்நார்மலா பண்ணா. எப்ப அப்நார்மல் இல்ல நார்மலி எப்படி வேணா பண்ணலாம். ஆனா நம்மளுக்கு அப்நார்மல் போட்டால் தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா நார்மலி க்ரௌடுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் நார்மலா இருந்தான் அப்படி சொல்றதை விட க்ரௌடுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் எப்படி இருந்தான், அப்நார்மலா இருந்தான் அப்படி சொல்லலாம். அப்ப நார்மலும் போடலாம், நார்மலியும் போடலாம், அப்நார்மலும் போடலாம். இப்ப இங்க நார்மலியும் எழுதிக்கையா, ஏன்னா ஆப்ஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ப போடு. ஒரே வார்த்தை ப்ரிஃபிக்ஸும் வரலாம், சஃபிக்ஸும் வரலாம். சரியா? அதுக்கடுத்து பாரு, இதை பாரு, இன்டென்ஷன், ஸ்கோப். பாக்டீரியா எதுல பார்க்க முடியும், மைக்ரோஸ்கோப்ல பார்க்க முடியும். பாக்டீரியா எதுல பார்க்க முடியும், மைக்ரோஸ்கோப்ல தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அப்போ ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், புக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். அதுல மெயினா இருக்கக்கூடியது டென்த்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய ப்ரிஃபிக்ஸும் சஃபிக்ஸும் தான். ஒரே வார்த்தைக்கு ப்ரிஃபிக்ஸும் வரலாம், சஃபிக்ஸும் வரலாம். ப்ரிஃபிக்ஸ்ல மெயினா இருக்கக்கூடியது டென்த்து புக்கில் ரவுண்டு பண்ணியிருக்கேன் பார். சார் இதுல எது சார் இம்பார்ட்டன்ட்? இப்போ நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம், எது இம்பார்ட்டன்ட் அதை மட்டும் நான் என்ன பண்றேன், டிக் பண்றேன்.
அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும். இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பார்த்துக்கணும். ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா என்ன? ஒரு ரூட் வேர்டுக்கு முன்னாடி போடுவது ப்ரிஃபிக்ஸ். சஃபிக்ஸ்னா என்ன? ஒரு ரூட் வேர்டுக்கு பின்னாடி போடுவது சஃபிக்ஸ். அதற்கான மீனிங் எட்டாவது புத்தகத்தில் அழகாக கொடுத்துருப்பான். அதையும் டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதுமானது. சரியா? இந்த வீடியோவில் ப்ரிஃபிக்ஸும் சஃபிக்ஸும் பார்த்துருக்கோம். வித் எக்ஸசைஸில் இருக்கிறது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சால்வ் அவுட் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.